ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி 14. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் அருகில் அமர்ந்திருக்கும் தன் அப்பா வயது நபரை மலர் தன் அப்பா ஸ்தானத்தில் நினைத்து நம்பிக்கையோடு நிம்மதியாக வெளிக்காட்சிகளை ரசிக்க ஆரம்பித்து விட்டாள். ஆனால் அந்த நபர் நம்பிக்கைக்குரியவர் அல்ல என்பது சில நிமிடங்களிலேயே அவள் புரிந்து கொள்ள வேண்டிய நிலை வந்தது. ஜன்னலை நல்லா திறந்து விடட்டுமாமா, காத்து நல்லா வரும் என்று கூறியவர் அவளது அனுமதிக்கு கூட காத்திராமல் கையை நீட்டி ஜன்னலை திறப்பது போல் அவள் மாறிடத்தை குறிவைத்து ஜன்னலை நகர்த்துவது போல் கையை நகர்த்த சட்டென்று தன் கையை உயர்த்தி அவரது கைக்கு தடை போட்ட மலர் சந்தேக பார்வையை அவர் மீது வீச, சாரிமா பட்டுடுச்சா என்று நல்லவர் போல் கேட்டார். தான் தான் அவரை தவறாக நினைத்து விட்டோமோ என்று நினைத்தவள், தெரியாம தானே சார், பரவாயில்ல என்று கூறிவிட்டு விழிகளை வெளியே ஓடவிட்டாள். இப்போது அவர் தன் கையை அவள் தொடையில் வைத்து அழுத்தினார். அவளுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. அந்த கையை தட்டி எறிந்தவள், டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க? தனியா ஒரு பொண்ணை பார்த்தா உனக்கு உன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் மறந்துடுமா? உன் பொண்டாட்டி கிட்ட வேற எவனாவது இப்படிதான் நடந்துப்பான், அப்ப கூட இந்த மாதிரிதான் நீயும் பார்த்துட்டு பேசாம இருப்பியா? ஈ என்று இழித்தவர், நடந்தா நடந்துகிட்டு போட்டும், அவளுக்கு பிடிச்சிருந்தா ஒத்துக்கட்டும், பிடிக்காட்டி தள்ளி போகட்டும் என்று கூறியபடியே மீண்டும் கையை அவள் தொடை மீது வைக்க அதை மீண்டும் தட்டி எறிந்தவள், இவ்வளவுதான் உனக்கு மரியாதை, இதுக்கு மேல என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்ட என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த ரிஷிக்கு கோபம் தலைக்கேறியது. அந்த நபரின் சட்டையை கொத்தாக பிடித்து அப்படியே தூக்கி அந்தரத்தில் நிறுத்த வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் தன்னை விட்டு பிரிந்திருக்கும் மலரை அவள் செல்லும் இடங்களுக்கு எல்லாம் சென்று தன்னால் காப்பாற்ற முடியுமா என்ன? இந்த சூழலை அவள் எப்படி எதிர்கொள்கிறாள் என்று பார்க்கலாம். அவன் அமைதியாக அமர்ந்து வேடிக்கை பார்த்தான். அந்த நபர் மீண்டும் ஏதோ சில்மிஷம் செய்ய சட்டென்று தன் இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்த மலர், கண்டக்டர் சார் என்று அழைக்க கண்டக்டர் விரைந்து வந்தார். என்னம்மா? சார், இவரை வேற ஏதாவது சீட்டுக்கு மாத்த முடியுமா? இல்லம்மா, இது இவர் புக் பண்ண சீட்டு. அப்படின்னா எனக்கு வேற சீட்டு கொடுக்க முடியுமா? இல்லம்மா, இங்க வேற சீட் எதுவும் காலி இல்ல. இல்ல சார், வேற யாரையாவது இந்த சீட்டுக்கு அனுப்பிட்டு என்ன வேற சீட்டுக்கு அனுப்ப முடியுமா? என்னம்மா என்ன ஆச்சு? இவர் ஒழுங்கு மரியாதையா இவர் சீட்ல உட்கார மாட்டேங்கிறாரு சார். நியாயமா இவனை போலீஸ்ல தான் பிடிச்சு கொடுக்கணும். ஆனா இங்க இருக்கிற எல்லாரையும் நான் கஷ்டப்படுத்த வேண்டியதா இருக்கும், நானும் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். நான் சீக்கிரமா வீடு போய் சேர்ந்தாகணும், எனக்கு ஒரு அவசரம் இருக்கு. அதனால மட்டும்தான் நான் இவனை சும்மா விடுறேன். இல்லைன்னா அவ்வளவுதான், கேசுனா கேசு, கோர்ட்டுனா கோர்ட்டு, ஒரு கை பார்த்திருப்பேன். அந்த நபரை ஏற இறங்க பார்த்த கண்டக்டர், என்னையா பார்த்தா படிச்சவன் மாதிரி இருக்க, சில்மிஷம் பண்ணாம இருக்க மாட்டியா? உனக்கு ஒரு 45-50 வயசு இருக்கும் போல இருக்கே, உன்னுடைய மக வயசுதாயா இந்த பொண்ணுக்கு?
அதுக்காக பாக்குற பொண்ணையெல்லாம் மகளா பார்க்க முடியுமா? திமிராக அவர் கேட்க அவரை முறைத்த கண்டக்டர் தலையை திருப்பி ரிஷியை பார்த்தார். சார், இந்த சீட்டை நீங்க தானே புக் பண்ணியிருக்கீங்க? ஆமா. ரிஷியின் குரலை கேட்டு வியப்போடு மலரின் விழிகள் ரிஷியை தேடி ஓடியது. அதோ அந்த இருக்கையில் அமர்ந்திருக்கிறான் ரிஷி. இவர் இங்கதான் இருந்தாரா? நான் கவனிக்கவே இல்லையே. இங்க நடந்த பிரச்சனைகளை பார்த்துட்டு தானே இருந்திருப்பாரு. என்ன ஏதுன்னு கேட்டாரா? எப்படி கேட்பாரு? நான் தான் அவருடைய பொண்டாட்டியே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாரே. அவளுக்கு ரிஷி மீது கோபம் வந்தது. இந்த சீட்ல வேற யாரும் இல்லல்ல சார்? இல்ல. அப்படின்னா இந்த பொண்ண இந்த சீட்ல உட்கார வைக்கலாமா? இவர் ஏதோ சில்மிஷம் பண்றாருன்னு நினைக்கிறேன். அவன் என்ன கூற போகிறான்? அவனது பதிலுக்காக மலரின் செவிகள் கூர்த்தது. அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா எனக்கு ஓகே தான் என்று ரிஷி கூற கண்டக்டர் அவளை பார்த்தார். என்னம்மா சொல்ற? இந்த ஆள் கிட்ட இருந்து தப்பிச்சா போதும், எந்த நரகத்துக்கு போகவும் நான் தயாரா இருக்கேன் என்று கூறியவள் தன் இருக்கையிலிருந்து வெளியே வந்தாள். மேலே வைத்திருக்கும் தன் பேக்கை எடுக்க அவள் முயல, அது அங்கேயே இருக்கட்டும், இறங்கும் போது எடுத்துக்கலாமே ரிஷி கூற சரிதானே என்று நினைத்தவள் அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். இருக்கையில் வைத்திருந்த பேக்கை எடுத்து கீழே வைத்தான் ரிஷி. ஆனால் அவளுக்கு கால் நீட்ட அந்த பேக் தடையாக இருப்பதை கண்டு, கால் நீட்ட முடியலையா என்று கேட்டான். ம் என்று தலையை மட்டும் அசைத்தாள். நீ கொஞ்சம் எந்திரிச்சுக்கிட்டா பேக் எடுத்து மேல வச்சிடுவேன். அவள் எழுந்து கொள்ள பேக்கை எடுத்து மேலே வைத்தான். எதிர் இருக்கையில் அமர்ந்திருக்கும் அந்த நபர், தம்பி நல்ல வேட்டைதான் என்று கண் சிமிட்டியபடியே கூறிவிட்டு சேலை இடைவெளியில் தெரியும் மலரின் இடுப்பையும் அதையும் தாண்டி ஏதாவது தெரிகிறதா என்று எட்டி பார்ப்பதையும் கண்ட ரிஷி, நீ ஜன்னல் பக்கம் போறியா என்று கேட்டான். அந்த நபரின் கண்கள் எக்ஸ்ரே கருவியாக தன் உடலில் மேய்வதை அவளும் கவனிக்கவே செய்தாள். Thank you என்றவள் ஜன்னலோரம் சென்று அமர, என்ன தம்பி, உனக்கு ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கேன், நீ எனக்கு ஓரவஞ்சனை பண்ணிட்டியே, மொத்தமா நீயே அனுபவிக்கலான்னு நினைக்கிற போல, இது சுயநலம் தம்பி என்ற ஏக்க பெருமூச்சு விட்டபடி அந்த நபர் கூற ஓங்கி ஒரு அறை விட அவன் கரம் துடிக்கவே செய்தது. மலர் அதை எதிர்பார்க்கவும் செய்தாள். அதை அவனும் அறிவான். ஆனாலும் மலர் மீது இருக்கும் கோபம் இன்னும் குறையவில்லை என்பதை அவளுக்கு உணர்த்தும் நோக்கில் அவரை அலட்சியப்படுத்திவிட்டு எதுவும் நடக்கவில்லை என்பது போல் இருக்கையில் அமர்ந்தான். மலரின் விழிகள் பனித்தது. அவள் உதடுகள் விசும்பியது. அதை ரிஷியும் கவனித்தான். சட்டென்று அவள் தலையை ஜன்னலை நோக்கி திருப்பிக் கொண்டாள். என்ன வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு இப்போ இந்த கிழவனை எதிர்த்து நான் கேள்வி கேட்கல, இல்ல ஓங்கி ஒரு அற விடலன்னு உனக்கு ஏன் வலிக்குது? அவளிடம் கேட்க துடித்த நாவை அடக்கி கொண்டான். தன்னுடன் வாழ்வதும் வாழாததும் அவள் விருப்பம் அல்லவா? அதை கேள்வி கேட்க தனக்கென்ன உரிமை? ஆனாலும் அவள் விழிகள் நிறைந்து வழிவதை கண்டவனுக்கு பொறுக்கவில்லை. லாங் டிராவல் பண்ணும்போது சுடிதார் ஏதாவது போட்டுட்டு வரக்கூடாதா? இப்படிதான் சாரி கட்டிட்டு வருவியா? வழிந்த கண்ணீரை துடைத்து விட்டு கோபமாக ரிஷியை முறைத்தவள், அதுதான் அவனை ஏன்னு கேட்கலல்ல, அப்புறம் என்ன என் ட்ரெஸ்ஸ பத்தி ஒரு குறை ஆமா, உங்க இஷ்டத்துக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு வருவீங்க, அப்புறம் அவன் பாக்குறான் இவன் பாக்குறான்னு உட்கார்ந்து அழுவீங்க. திடீர்னு டிராவல் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ட்ரெஸ் மாத்திர டைம் எல்லாம் எனக்கு கிடைக்கல, அதனாலதான் சேலையோட வந்தேன். அப்போதுதான் ரிஷியின் செல்போனுக்கு அழைப்பு வந்தது. டிஸ்பிளே துர்கா என்று காட்டியது. அழைப்பை ஏற்பதா வேண்டாமா, பயணத்தில் இருப்பதாக மெசேஜ் செய்து விடலாமா என்று யோசித்தவன் மலரை சீண்டி பார்க்கும் ஆசையில் அழைப்பை ஏற்றுக்கொண்டான். சொல்லு துர்கா. துர்கா என்ற பெயரை கேட்டதும் லேசாக அதிர்ந்த மலர் மெதுவாக தலையை திருப்பி ரிஷியை பார்த்தாள். அவளை கண்டு கொள்ளாதவனாக, இல்ல நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், சொல்லு என்ன விஷயம்? அடுத்த மாசம் திருநெல்வேலி வரியா? What surprise. ஓ, அத்தை மாமா அர்ஜுன் எல்லாரும் வரீங்களா? ஃபேமிலி ட்ரிப்பா? என்ன திடீர் விஜயம்? கல்யாண விஷயம் பேசவா? அவன் முகம் சட்டென்று இருண்டு போனது. கல்யாணம் என்று கேட்டதும் மலர் தலையை நன்றாக திருப்பி அவனை வேதனையோடு பார்த்தாள். அதை புரிந்து கொண்டவன் சட்டென்று முகத்தில் ஒரு சிரிப்பை ஒட்ட வைத்துக் கொண்டான். ஓகே, அதான் வரீங்கல்ல, நேர்ல அதை பத்தி பேசி முடிவெடுப்போம். தொடர்ந்து அவர்களது உரையாடல் காடு மலை ஏறி ஏறி சென்று கொண்டே இருக்க ஹெட்செட்டை செவியில் பொருத்தி கொண்ட மலர் பொங்கி வரும் அழுகையை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தியபடியே விழிகளை வெளியே பதித்து பாடலை ரசிப்பது போல் நடித்தாள். எப்போதோ உறங்கி போனவள் அப்படியே ரிஷியின் தோளில் சாய்ந்து விட்டாள். துர்காவோடு பேசிக் கொண்டிருந்த ரிஷி மலர் தன் தோளில் சாய்ந்ததும் தலையை திருப்பி பார்த்தான். ஆழ்ந்து உறங்குகிறாள். துர்கா இன்னும் ஒரு 10-15 நிமிடம் பேசிவிட்டுதான் அழைப்பை துண்டித்தாள். ஆழ்ந்து உறங்கும் மலர் அவனது தோளிலிருந்து நழுவி இப்போது அவன் மார்பில் சாய்ந்து உறங்க ஆரம்பித்தாள். அந்த காட்சியை கண்ட எதிரிருக்கை நபர், வாழ்வு வந்தா இப்படிதான் வாழ்வு வரணும் என்று சத்தமாக கூற அதை பொருட்படுத்தாமல் ஹெட்செட்டை செவியில் பொருத்தி கொண்டு பாடலை கேட்டபடியே ரிஷியும் விழிகளை மூடினான். இடையிடையே மலர் நழுவி கீழே சரிவது போல் இருக்கும்போது தன் தோளை அவளுக்கு சாதகமாக அசைத்து அவள் கீழே வீழ்ந்து விடாமல் பார்த்து கொண்டான் ரிஷி. எப்போதோ மலருக்கு விழிப்பு வந்துவிட்டது. ரிஷியின் தோளில் சாய்ந்திருப்பதைக் கண்டு எழுந்து கொள்ள முயன்றவள் கிடைத்த வாய்ப்பை ஏன் நழுவ விட வேண்டும் என்று எண்ணி அவன் தோளிலேயே சாய்ந்து உறங்குவது போல் பாசாங்கு செய்தாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவனது வாசனையை நுகரும் போது நாடி நரம்பெல்லாம் சிலிர்த்துக் கொள்கிறது. அவனை கட்டிக்கொள்ள அவளது கரமும் மனமும் துடிக்கிறது. பேருந்து அந்த வேகத்தடையில் மெதுவாக ஏறி இறங்கி அசைந்து ஆடி வந்து நின்றது. இரவு உணவுக்காக ஹோட்டல் வளாகத்திற்குள் பேருந்து நுழைகிறது என்பது அவளுக்கு புரிந்தது. ஆனாலும் உறங்குவது போல் பாசாங்கு செய்தபடியே அவன் தோளில் சாய்ந்து கிடந்தாள் மலர். பேருந்து நின்றதும் அவளை மெதுவாக தொட்டு எழுப்பினான் ரிஷி. சட்டென்று விழித்துக் கொள்வது போல் விழித்துக் கொண்டவள் அவன் தோளில் கிடப்பதை அப்போதுதான் அறிந்தது போல் சாரி என்று கூறிவிட்டு மெல்ல நகர்ந்து அமர்ந்தாள். சாப்பிட ஏதாவது கொண்டு வந்திருக்கியா என்று கேட்டான். இல்ல. சரி வா, சாப்பிட்டுட்டு வரலாம். எனக்கு பசிக்கல. அப்ப சரி, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன்.
அவன் எழுந்து சென்றுவிட எதிர் இருக்கையில் அமர்ந்திருந்த அந்த நபர், என்னம்மா, நானும் அந்த பையன் மாதிரி இளமையா அழகா இருந்திருந்தா என் பக்கத்திலேயே உட்கார்ந்திருப்பல்ல. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. சாப்பிட வரியா என்று கேட்டார். அவள் அந்த நபரை பொருட்படுத்தவே இல்லை. சரி, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். வரும்போது உனக்கு ஏதாவது பார்சல் வாங்கிட்டு வரவா? நீ பேச மாட்ட, நான் ஏதாவது உனக்கு சாப்பிட வாங்கிட்டு வரேன் என்று கூறிவிட்டு அந்த நபர் இறங்கி சென்றார். ரிஷி ஹோட்டலில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதுதான் எதிர் இருக்கை நபரும் ஒரு இருக்கையில் வந்து அமர்ந்தார். அவர் உண்டு எழும் முன் ரிஷி எழுந்து விட்டான். அவரும் உணவை முடித்துக் கொண்டு வெளியே வந்தார். ரிஷி எதிர்பார்த்தது போன்று அந்த இருளான இடத்தை நோக்கி நகர்ந்த எதிர் இருக்கை நபரை அவனும் பின்தொடர்ந்தான். ஏதோ பாடல்களை ரசித்தபடியே ஜன்னல் வழியாக விழிகளை ஓடவிட்டுக் கொண்டிருந்த மலரின் விழிகளில் மிகவும் தற்செயலாக எதிரிருக்கை நபரை பின்தொடரும் ரிஷி சிக்கினான். தன் கண்களை கூர்மையாக்கி அந்த இருளில் என்ன நடக்கிறது என்று பார்த்தாள். லேசான வெளிச்சம் வீசும் அந்த இடத்தில் தன் அவசரத்தை முடித்துக் கொண்டு திரும்பிய எதிர் இருக்கை நபரின் சட்டையை கொத்தாக பிடித்த ரிஷி அவர் சுதாரித்துக் கொள்ளும் முன் பலார் பலார் என்று அவரது இரு கன்னத்திலும் மாறி மாறி அறைந்தான். தன்னை அடிப்பது ரிஷி என்று கண்டதும், தம்பி என்னப்பா என் வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம இப்படி அடிக்கிற? டேய், உன்னுடைய வயசுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு தான் முதல்ல நினைச்சேன். ஆனா நீ ரொம்ப கேவலமால இருக்க. உன்னை எப்படி சும்மா விடுறது? இனிமே மலர தப்பா பேசுன இல்ல தப்பா பார்த்த ஓடுற பஸ்ல இருந்து அப்படியே கீழே தள்ளி விட்டுடுவேன். உன்னுடைய வயசு என்னடா? 60-70 இருக்குமா? ஐயோ தம்பி, 50 வயசு கூட ஆகல. 50 வயசு கூட ஆகலைன்னா 50 வயசு ஆக போகுதுன்னு அர்த்தம், இல்ல தாண்டிடுச்சுன்னு அர்த்தம். உனக்கு சின்ன பொண்ணு கேக்குதா? அதுவும் ஏன் பொண்டாட்டி கேக்குதா? ஓம் பொண்டாட்டியா? ஓம் பொண்டாட்டிய நான் பார்க்கவே இல்லையேப்பா. உன் பக்கத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தால மலர், அவ ஏன் பொண்டாட்டி தான். என்னப்பா சொல்ற, எதுவுமே புரியல. அவ எப்படி உன் பொண்டாட்டி ஆக முடியும்? அது அப்படிதான். அவர் சட்டையை விடுவித்தவன், இனி மலர இல்ல, அந்த பஸ்ல வர்ற யாரையாவது தப்பா பார்த்த மொழி அப்படியே நோண்டி தூக்கி வீசிடுவேன், ஓடுறா. அந்த நபர் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அங்கிருந்து ஓடி வந்து விட்டார். லேசான வெளிச்சத்தில் நடந்த அனைத்தையும் பார்த்த மலருக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. என் முன்னாடி எனக்காக எதுவுமே செய்யாத மாதிரி நடிக்கிறாரு, இப்ப ரகசியமா போய் அவரை அடிக்கிறாரு. இவர் புரிஞ்சுக்கவே முடியலையே. மலரின் மனம் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்துக் கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருந்த பாடலை அப்படியே நிறுத்திவிட்டு தன் செல்போனில் சேவ் செய்து வைத்திருக்கும் தங்கள் திருமண புகைப்படத்தை எடுத்து பார்க்க ஆரம்பித்தாள். கன்னத்தை தடவியபடியே வந்த எதிரிருக்கை நபரை அவள் கவனிக்கவில்லை. அவள் எதை இவ்வளவு ரசித்து பார்க்கிறாள் என்று அறிய மெதுவாக அவளது செல்போனை எட்டி பார்த்தார். ரிஷியும் அவளும் ஒன்றாக இணைந்திருக்கும் புகைப்படங்களை கண்டவருக்கு வியப்பு. அவை திருமண புகைப்படங்கள் என்று அறிந்ததும், அப்படின்னா அவன் பொய் சொல்லல, உண்மையதான் சொல்லி இருக்கான் முணுமுணுத்தவர், ஏம்மா, நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டினா அதை முன்னாடியே சொல்லி தொலைய வேண்டியது தானே? தேவையில்லாம எனக்கு எதுக்கு அடி வாங்கி கொடுத்த? அந்த நபரின் குரலை கேட்டு தலையை உயர்த்தி பார்த்தாள் மலர். எனக்கு இப்பவும் ஒரு விஷயம் புரியல. அவன் முன்னாடியே பஸ்ஸுக்குள்ள இருந்தான், நீ அப்புறமா தான் ஓடி வந்து ஏறின. இங்க என்ன நடக்குது? எதுவுமே புரியல. தலையை சொரிந்தபடியே தன் இருக்கையில் சென்று அமர்ந்த அந்த நபர் அதன் பிறகு மலரின் பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. பகுதி 14 நிறைவடைந்தது. பகுதி 15இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.